உங்கள் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் பெருமைமிகு தொடராகிய ஸ்ரீ காஞ்சி மகானில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் பெரியவா போற்றி. பொதுவாகவே வைணவர்களுக்கென்று சில குலதெய்வம் உண்டு, சைவர்களுக்கென்று சில குலதெய்வம் உண்டு, சைவ வைணவத்திற்குரிய இஷ்ட தெய்வங்கள் உண்டு. ஆனால் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் எல்லாவற்றையும் கடந்து ஒரு மனிதருள் மாணிக்கமாக தோன்றிய ஒரு மனிதரை, ஒரு அவதார புருஷரை மனித புனிதராக கருதி எல்லா சமயத்திற்கும் அப்பாற்பட்டு நெஞ்சில் கோயில் கட்டி நிழலாக வணங்கிய மனித சமூகம் கொண்டாடிய ஒரு மனிதர் காஞ்சி மகாபெரிய சுவாமிகள், 68வது பீடாதிபதி. அந்த ஜெகன்புகழும் ஜெகத்குருவை பற்றி வராத புத்தகங்கள் அல்ல. அவருடைய மேன்மையை பற்றி அறியாதவர்கள், தெரியாதவர்கள், புரியாதவர்கள் இல்லை. பொதுவாகவே இது போன்ற மடாதிபதிகளோடு படித்தவர்கள், அறிவுடையவர்கள், விஞ்ஞானிகள், கலைஞர்கள், அரசியல் பிரமுகர்கள், இசைப்பிரியர்கள் என்று எல்லோரும் நட்பும் உறவும் அன்பும் வைத்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். ஆனால் பெரியவர் தன் இதயத்தில் ஒருவருக்கு இடம் கொடுத்தார் என்றால் அதுதான் புரட்சி தலைவர் mgr அவர்களுக்கு. இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு அன்பர்களே, ஏன் இதை இவ்வளவு நேரம் கழிச்சு சொல்றேன்னா,
ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
புரட்சி தலைவர் பதவியேற்பில் கலந்து கொண்ட பெரியவா. இந்த தலைப்பை கேட்டோன்னு பார்க்குறவங்களுக்கு மடாதிபதி சன்னியாசி எப்படி ஒருத்தருடைய பதவி பிரமாண நிகழ்ச்சியில போய் கலந்துட்டு இருப்பார்? என்ன சீஃப் கெஸ்டா ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்துருப்பாரா, இல்லை பிளெஸ்ஸிங்ஸ் பண்ணியிருப்பாரா என்ன அப்படின்னு மண்டைக்குள்ள எல்லாருக்கும் ஒரு பெரிய தலை சுத்தும்ல. கொஞ்சம் நீங்க அப்படியே சிந்திங்கோ. இப்போ உங்க கண்ணு முன்னாடி எம்ஜிஆருடைய வெற்றி செய்தி தமிழகம் எங்கும் ஒளிபரப்பப்படுகிறது, வானொலிகளில், தொலைக்காட்சி செய்திகளில். பெரிய ஒரு இமாலய வெற்றியை mgr பெற்றுவிட்டார். பதவி பிரமாணத்திற்கான தேதி குறிப்பிடப்பட்டு விட்டது. அதே சமயத்தில் சதாராவில் சாதுர்மாசிய பூஜையை நம்முடைய 68வது பீடாதிபதி மிகுந்த சிறந்த முறையில் செய்து கொண்டு இருக்கிறார். இந்த செய்தியை செவி வழியாக அவருக்கும் உணர்த்தப்பட்டது. சாதுர்மாசிய பூஜையில் இருந்த மகாபெரிய சுவாமிகள் யோசித்தார், ஒரு நல்ல மனிதர், மக்களை பற்றி கவலைப்படுபவர், ஈர இதயத்தோடு பிறருக்கு உதவி செய்யக்கூடிய உள்ளம் படைத்த ஒருவருக்கு நாம் ஏதேனும் செய்ய வேண்டுமே என்று சொல்லி சதாராவில் இருந்த பெரியவர் அவர்கள் எம்ஜிஆருக்கு, சதாராவில் இருந்த பெரியவர் எம்ஜிஆருக்கு சில பிரசாதங்களை தயார் செய்து காமாட்சி அம்மன் படத்தையும் ஒரு சால்வையும் தயார் செய்து லட்சுமி நரசிம்மச்சாரி, அவர் ஒரு பெரிய மனிதர் வைஷ்ணவத்தில், அவர்கிட்ட கொடுத்து இதை எப்படியாவது எம்ஜிஆர் பதவி பிரமாணம் ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி கொடுத்து சேர்த்துருங்கன்றிருக்காரு. அவருக்கு கை கால்லாம் ஓடலை. ஏன்னா ஆணையிட்டிருக்கிறது யாரு? நம்முடைய காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். இதை கொண்டு போய் யார்கிட்ட சேர்க்கணும்? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா பதவி பிரமாணம் எடுத்துக்க போகக்கூடிய மக்கள் தலைவர், புரட்சி தலைவர்னு சொல்லக்கூடிய எம்ஜிஆர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். காமாட்சி அம்மன் படம், விபூதி குங்கும பிரசாதம், கல்கண்டு, ஒரு பொன்னாடை எல்லாத்தையும் எடுத்துட்டு லட்சுமி நரசிம்மச்சாரி சாதராலேருந்து புறப்பட்டு சாதுர்மாசிய விரதத்திலேருந்து பெரியவாள்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு நேரா எங்க வரார்? சென்னையில இருக்க ராமாவரம் தோட்டத்துக்கு வரார். எங்க பார்த்தாலும் ஒரே மக்கள், ஜன சமுத்திரம். பரந்தாமன்னு ஒருத்தர் ரொம்ப எம்ஜிஆருக்கு வேண்டியவர், பெரியவருடைய பக்தர். இவரை பார்த்துட்டாரு. யாரு? நம்முடைய லட்சுமி நரசிம்மச்சாரியை பார்த்துட்டாரு. பார்த்த உடனே உள்ள வாங்கன்னு கூட்டின்னு போனார். பெரும் கூட்டம். பெரியவர்கிட்ட சொன்னோன்னு சட்டுன்னு மற்றவங்கெல்லாம் நிறுத்திட்டு அவரை உள்ள கூப்பிட்டுருக்கார். ஒரு தட்டு நிறைய பிரசாதங்களை வைத்து சால்வையை வச்சு பெரியவர் கொடுக்க சொன்னார். தன்னுடைய ஆசீர்வாதத்தை சொன்னார். நான் ஒத்த வார்த்தை சொன்னாராம், கைகூப்பி பெரியவாள்கிட்ட ஒரே ஒரு வார்த்தையை சேவிச்சிருங்கோ, நான் சேவிச்சிருந்தேன்னு சொல்லிட்டு இதை சொல்லிடுங்கோன்னு சொல்லி பெரியவர் சொன்ன வார்த்தை. அவர் சொன்னது சேவிச்சுட வைணவ பெருமக்கள் அப்படிதான் சேவிக்க வந்திருக்கேன்பா, அந்த வார்த்தையை சொல்லியிருக்கார். நான் பெரியவரை சேவிச்சுட்டேன்னு சொல்லுங்கோ, அவருடைய ஆசீர்வாதத்தோட பதவி ஏத்துக்கிறேன். மனசாட்சிக்கு விரோதமா, பெரியவருடைய மனசாட்சிக்கு விரோதமா, தர்மத்துக்கு புறம்பா எந்த காரியமும் இந்த ராமச்சந்திரன் செய்ய மாட்டாங்கிறத சொல்லிடுங்கோ. சொல்லியாச்சு. கதிரவன் காலையில உதித்தாச்சு, பதவி பிரமாணம். லட்சக்கணக்கான பேர் கூடியிருக்கான், ஆயிரக்கணக்கான பேர் ராமாவர தோட்டத்திலையும் பதவி பிரமாணம் இருக்கிற இடத்துலையும் சால்வையோட நிக்கிறாங்க. பெரியவர் எதையும் வாங்கிக்கல பதவி பிரமாணத்துக்கு முன்னாடி. நேரா அந்த ஜம்முன்னு அந்த ஜிப்பா வெள்ளை உடை, அந்த கருப்பு கண்ணாடி தொப்பியோட வந்தவர் பதவி பிரமாணம் எடுக்கும் போது கையை அப்படியே பிடிச்சிக்கிட்டே வாசிச்சிருக்காரு. எல்லாம் முடிச்சுட்டு ஜானகிட்ட சொன்னாராம், அவருடைய துணைவியார் ஜானகி அம்மாட்ட, மடி ஏன் தெரியுமா அந்த சால்வையவே நான் பிடிச்சிட்டு இருக்கேன், இதுதான் நேத்திக்கு பெரியவா சாதுர்மாசிய பூஜையிலெல்லாம் வெற்றி எனக்கு கொடுத்து விட்டது. பெரியவாளே பதவி பிரமாணத்தை எடுத்து வச்சதாகவும் பெரியவாள்கிட்டேந்து அவருடைய பிளெஸ்ஸிங்கோட நான் வாங்கிட்டு வந்ததாகவும் நான் நினைச்சுக்கிறேன். பெரியவர் என் கூடவே இருக்கார், அதனால்தான் சால்வையை அப்படி கெட்டியா பிடிச்சிருந்தேன். இதுக்கப்புறம் நான் எல்லார்ட்டேருந்து மரியாதை வாங்கிக்கிறேன், ஏன்னா என்னுடைய முதல் மரியாதை பெரியவர் கொடுத்ததுன்னு அப்படி பெரியவரை எங்கேயோ வச்சிருந்திருக்கார் எம்ஜிஆர் அப்படின்னா கடைசி வரைக்கும் இறந்தும் 35 வருஷம் கழிச்சு எம்ஜிஆர் பேர் மனசு இந்த மக்கள் மனதுல நிற்கிறதுக்கு ஒரு காரணம் பெரியவருடைய பரிபூர்ண அனுகிரகம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.